மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுக சார்பில் புதுச்சேரியில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கிட வேண்டும், மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரியை இணைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக சார்பில் பேரணியானது நடத்தப்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலை ஏஎஃப்டி திடலில் இருந்து துவங்கிய இந்த பேரணிக்கு தமிழ்நாடு முன்னாள் அமைச்சரும் எம்பியுமான சி வி சண்முகம் தலைமை வகித்தார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முன்னிலையில் ஆயிரக்கணக்கானோர் சட்டப்பேரவை நோக்கி பேரணியாக சென்றனர். தொடர்ந்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
புரட்சி தலைவி புரட்சி தலைவி முன்னிலையில் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இந்த பேரணி வெற்றி பெறுவதற்காக உங்களுடைய முழு ஒத்துழைப்பை நல்குமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். அமைதியான முறையிலே இந்த ஆர்ப்பாட்ட பேரணி நடத்தி கொடுக்குமாறு.